ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ வணக்கம், இது ராஜாத்தி கிச்சன் சேனலுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு வாணல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா கழுவிட்டு துணி வச்சு தொடச்சிட்டு நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இந்த எண்ணெய்க்குள்ளே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கணுங்க. வதக்கி எடுக்கும் போதே வந்து பாதி வேக்காடு வெந்துடணும். அந்தளவுக்கு வதக்கி வந்தால் தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த பிசு பிசுப்பு தன்மை சுத்தமாகவே இருக்காது. இப்போ அந்த வெண்டைக்காய் வதங்குறக்குள்ளேயே நம்ம வந்து அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்கு வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து நிறையா சேர்க்கக்கூடாது. நான் வந்து ஒரே ஒரு கைப்பிடி அளவு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா புளிக்குழம்புக்கு தேங்காய் அதிகமாக சேர்த்தா டேஸ்ட் நல்லா இருக்காது, அதனால தான். இது கூட வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் அளவுக்கு வெங்காயமும் பூண்டு ஒரு 4 பூண்டும் சேர்த்துக்கலாங்க. போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி தனியாக வச்சிடலாங்க. இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே எண்ணெயிலே வந்து நம்ம கொஞ்சமாக கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து எண்ணெயில் எந்த அளவுக்கு நீங்கள் வணக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பூண்டு நல்லா வணங்கி வரட்டுங்க. இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யுங்க. புளிக்குழம்புக்கு நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். லைட்டாக உப்பு போட்டு வதக்குங்க, நல்லா வதங்கிடும். 2 வரமிளகாயும் சேர்த்து நான் வதக்கியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசால் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதுவும் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வணங்கி பச்சை வாசம் போகணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. அந்த மசால் வந்து நல்லா எண்ணெயிலே கலந்து நல்லா மணமாக வரும். அதனால தான். இப்போ பாருங்கள், நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்துங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். சுத்தமாகவே பிசு பிசு தண்ணியே இருக்காதுங்க. நம்ம நல்லா வதக்கி எடுத்துட்டோம். ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு கொதிக்க விடுங்க.
இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெய் தெரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் வந்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலும் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெல்லம் சேர்க்கல. நீங்கள் வெல்லம் இல்லாத நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் எல்லோரும் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you so much. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.